தமிழ்நாட்டிலே தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர்கள் அதைவிட இந்த வன்னிய சமுதாயம் என்று மிக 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 பின்தங்கிய சமுதாயமாக இருந்தும் இந்த சமுதாயத்தை முன்னேற்ற திமுக அரசு ஸ்டாலின் அவர்களுடைய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதை கண்டித்து இங்கே நாங்கள் ஆர்ப்பாட்டம் முதல் கட்டமாக ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இது முதல் கட்டம் என்றால் இப்பொழுது ஆனால் அவர்களுக்கு வாக்கு மட்டும் வேண்டும் ஆனால் வன்னியர்கள் முன்னேறக்கூடாது வன்னியர்கள் படிக்க கூடாது வேலைக்கு போகக்கூடாது சுயமரியாதையுடன் வாழக்கூடாது இந்த வன்னியர்கள் ஸ்டாலினை பொறுத்தவரை வாக்கு வங்கி பேங்க் அதனால் தான் விழுப்புரத்திலே அதிலும் குறிப்பாக ஜூலை மாதம் இருபதாம் நாள் இன்று இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம் காரணம் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு சிதறி கிடந்த வன்னியர் அமைப்புகளெல்லாம் ஒன்று திரட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூலை இருபதாம் நாள் இன்று வன்னிய சங்கத்தை நிறுவி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினார் மருத்துவர் அந்த மாநாட்டினுடைய தீர்மானம் வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு அதே நிலையில் இருக்கின்ற பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு வன்னியர்கள் போன்று இருக்கின்ற மற்ற சமூகங்களுக்கு அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப இட என்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவர் ஐயா அவர்கள் மாநாட்டை நடத்தி தீர்மானத்தை போட்டார் நினைத்து பாருங்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக நம்முடைய கோரிக்கை இவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்தினார்கள் அதில் முதல் நாள் இருபத்தோர் தியாகிகள் நாம் இழந்தோம் அந்த இருபத்தோர் தியாகிகளில் பதினைந்து தியாகிகள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணில் தான் அவர்கள் உயிர் நீத்தார்கள் அவர் ரத்தம் சிந்தினார்கள் அவர் உயிர் என்ன அர்த்தம் எதற்காக அவர் உயிர் நீத்தார்கள் நீங்கள் படிக்க வேண்டும் நீங்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் கல் உடைச்சிட்டு இருக்கிறோம் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறோம் ரோடு போட்டுட்டு இருக்கிறோம் கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிறோம் ஏன் நாங்கெல்லாம் படிக்க கூடாதா என் தம்பிங்க என் தங்கைகள் படிக்க கூடாதா என் தம்பிகள் என் தங்கைகள் வேலைக்கு போக கூடாதா சுயமரியல் வாழக்கூடாதா இன்னும் உங்களுக்கு அடிமையா இருந்துட்டு இருக்கணுமா இதையெல்லாம் நாம் முறியடிப்போம் அதனால்தான் இந்த மண்ணிலே நாம் தொடர்ந்து போராட்டம் செய்து வருகின்றோம் ஸ்டாலின் அவர்களே உடனடியாக வன்னியர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடை வழங்குங்கள் என்ற சட்டத்தை கொண்டு வாருங்கள் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து எட்டு நாட்கள் ஆகிறது அந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பிலே தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை இன்று தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த தேவை கிடையாது இது நான் மட்டும் சொல்லவில்லை தீர்ப்பு இதுக்கு மேல வேணும் உங்களுக்கு என்ன வேணும் உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது என்ன ஒரு சாதிக்கு தனியாக ஒதுக்கீடு செய்யலாம் அடுத்தது தமிழ்நாடு அரசிற்கு வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்க எல்லா அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பில் இருக்கிறது. மூன்றாவது வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு மத்திய அரசு அனுமதி தேவை கிடையாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இதுக்கு மேல என்ன வேணும் ஒரு நல்ல அரசு நேர்மையான அரசு சமூக நீதி அக்கறை உள்ள அரசாக இருந்திருந்தால் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து அடுத்த மாதத்தில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க அப்படித்தானே ஒரு நல்ல அரசு இந்த மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே இந்த பிள்ளைங்க முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆனால் அந்த எண்ணம் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது ஒரு எள்ளளவும் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது சமூக நீதி விரோதிகள் துரோகிகள் திமுகவும் ஸ்டாலின் அவர்களும் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சு களத்துல போய் இறங்கி சொல்லுங்க வீடு வீடா சொல்லணும் இந்த தேர்தல நம்ம யாருன்னு காமிக்கணும் காமிக்கணுமா அந்த கோபம் எனக்கு இருக்குது உங்களுக்கு இருக்கா ஏன் தம்பிங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும் தம்பிங்க தம்பி புரிஞ்சுக்கிட்டா போதும் ஏன்னா எல்லாமே இருக்கு சட்டம் நம்ம பக்கத்தில் இருக்கு தீர்ப்பு நம்ம பக்கத்தில் இருக்கு தரவுகள் நம்ம பக்கத்தில் இருக்கு எல்லாமே நம்ம பக்கத்தில் இருக்கு ஆனா மனசு ஸ்டாலினுக்கு கிடையாது மனசு கிடையாது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கிய பிறகு வேற கீழ் நீதிமன்றம் எதுவும் தடை பண்ண முடியாது இதுதான் சட்டம் ஆனால் அது எத்தனை முறை நானும் ஐயாவும் போய் பார்த்தோம் எத்தனை முறை பார்த்தோம் எத்தனை முறை பேசணும் ஒவ்வொரு முறையும் நிச்சயமா நான் செய்யறேன் நிச்சயமா நான் செய்யறேன் பொய்ய சொன்ன ஸ்டாலின் அவர்களே இந்த தேர்தலை நாங்க பார்த்துட்டு போறோம் பார்க்க தான் போறோம் நம்ம நாங்க என்னையா கேட்டோம் இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கேட்டையா வேலை கேட்ட அவ்வளவையா அது உன்னுடைய கடமை தானையா சட்டத்தில் இடம் இல்ல அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும் என்ன கணக்கெடுப்பு நடத்தணும் யார ஏமாத்துறீங்க ஏன் அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதா